தாராபுரம் அருகே டாஸ்மார்க் கடை அமைவதை எதிர்த்து பொதுமக்கள் சாலையில் கொளுத்தும் வெயிலில் சாலை மறியல். தாராபுரம் அருகே சின்ன மோலார்பட்டி பிரிவு கிராமத்தில் டாஸ்மார்க் கடை அமைவதை கண்டித்து கொளுத்தும் வெயிலில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பூலவாடி சாலை உப்பாறு டேம் அருகே தேர்ப்பாதையில் டாஸ்மார்க் கடை செயல்பட்டு வந்தது. தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு காரணமாக டாஸ்மார்க் கடையை சின்ன மோலார்பட்டி பிரிவுக்கு மாற்ற மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்கு சின்ன மோலார்பட்டி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி தேர்ப்பாதை பொதுமக்கள் டாஸ்மார்க் கடையை திறக்க விடாமல் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் தாசில்தார் கோவிந்தசாமி, கோட்ட கலால் அலுவலர் ஜெகஜோதி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி தேர்ப்பாதை டாஸ்மார்க் கடையை மூடி அங்கிருந்து மதுபானங்களை காங்கேயம் டாஸ்மார்க் குடோனுக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் மோலார்பட்டியில் டாஸ்மார்க் கடையை திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. இதை அறிந்த சின்ன மோலார்பட்டி உப்பாறு டேம் பொதுமக்கள் கொளுத்தும் வெயிலில் மோலார்பட்டி பிரிவில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். குண்டடம் காவல் நிலைய ஆய்வாளர் வேல்முருகன் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்பிரச்சினை தீர்வு ஏற்படுத்தும் என உறுதி கூறினார். இதையடுத்து தற்காலிகமாக சாலை மறியல் பொதுமக்கள் விலகிக் கொண்டனர்.
முதல்ல சொல்லுங்க.
முதல்ல சொல்லுங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா கெத்தல்ராவ் கிராமம். தேர்பாதையில் கடை இருந்துச்சுங்க கிராமத்து கெத்தல்ராவ் கிராமத்துக்கு தேர்பாதையில் இருக்கிற மதுக்கடை வேண்டான்னு சொல்லி தான் நாங்கள் இங்கே சின்ன மோல்ற வெட்டியிலிருந்து போய் மறியல் பண்ணோம், போராட்டம் பண்ணோம். அந்த கடையை எடுத்துட்டாங்க. மீண்டும் அந்த கடை திரும்பி ரிட்டன் சின்ன மோல்ற வெட்டிக்கே வருது. சின்ன மோல்ற வெட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டருக்குள்ளேயே வருதுங்க அந்த கடை. அது பக்கம் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே வருது அந்த கடை. எங்களுக்கு வேண்டாம், அந்த கடையே இங்கே வரக்கூடாது, எங்களுக்கு ரத்து பண்ணி கொடுங்க. இல்லைன்னா எங்கள் ஊருக்குள்ளே எல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, நாங்களாம் பொழைக்கவே முடியாது. நாங்களாம் வேலைக்கு எடுத்துட்டு இந்த 5 நாளாக போராட்டத்தில் உட்காந்துருக்குறோம். தமிழக அரசு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். இந்த சின்ன மோல்றவெட்டி பஞ்சாயத்துக்கே அந்த கடை வேண்டாங்க. பக்கத்தில் பெரிய மோல்றவெட்டி சேர்ந்த ஊருக்கு அந்த கடையும் அங்கே ஓப்பன் ஆக போகுது இன்னைக்கு. அந்த கடைக்கு எங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கணும். அந்த கடைக்கு நல்ல தீர்ப்பு வர வரைக்கும் நாங்கள் அந்த மறுப்பை போராட்டத்திலிருந்து இன்னும் மேலும் அந்த மறுப்பு வர வரைக்கும் இன்னும் மேலும் போராட்டம் தொடரும்.
சரிம்மா, இப்போ இங்கே கடை வரனால உங்களுக்கு என்ன பாதிப்பு சொல்லுங்க.
எங்க பொருளாதார பாதிப்பு சார். ஸ்கூல் பக்கத்துல இருக்குதுங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க. எங்க வீட்டு எல்லாருமே தண்ணி போடுறவங்க தான். குடும்பத்துல சரியான
ஒன்றும்
நாங்களே கூலி வேலைக்கு போகிறோங்க சார். அன்னாடு வேலைக்கு போனால் தான் நாங்கள் கஞ்சி குடிக்க முடியுங்க சார். அந்த நிலமையில இருக்கிற எல்லாம் புள்ள குட்டிகளோட பயங்கரமாக கஷ்டப்படுறோங்க சார். இந்த மதுக்கடை இங்கே வந்துருச்சுன்னா இன்னும் எல்லா குடும்பத்து வீட்டுக்காரர் யாருக்கும் சொன்னபடியே கேட்க மாட்டாங்க. எல்லாம் கடையிலேயே தான் இருப்பாங்க. நாங்களாம் பொழைக்கவே முடியாதுங்க சார். ஊரை காலி பண்ணி தான் போக முடியுங்க சார். சூழ்நிலைகள்லாம் நம்ம மாறி நாங்களே கஷ்டத்தில் கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறோங்க சார். இந்த ஓட்டுற கடை மட்டும் இங்கே வேண்டவே வேண்டாங்க. எங்கள் பிள்ளைங்க நாங்கள் குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துடுவாங்க சார். தயவு செஞ்சு தமிழக அரசு எங்களுக்கு உதவி செய்கிறதா இருந்தால் அந்த கோட்டுற கடை இங்கே வராத அளவுக்கு எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்க. இல்லைன்னா மேலும் மேலும் இன்னும் நாங்கள் போராட்டத்தில் நீடிப்போங்க சார். இந்த 5 நாள் ஆச்சுங்க சார். பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போகிறது இல்லைங்க சார். நாங்கள் இங்கேயே தான் இருக்கிறோங்க. நாங்களாம் சாப்பிடாம கூட போராட்டம் பண்ணுற தீர்வில் உட்காந்துருக்குறோங்க சார். எங்களுக்கு முடிவு கோட்டுற கடை இந்த சின்ன மோட்டர் வெட்டத்துக்கு கிராமத்துக்கு வரக்கூடாதுங்க சார். என் பேர் கன்னியம்மாளுங்க சார்.
மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் ஒன்றியம் எத்தல்ரோ கிராமத்தில் இருக்கிற TASMAC கடை 3830 வந்து இடமாற்றம் பண்ணுறதாக மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து மோல்ரோட்டி ஊராட்சியில் கொண்டு வந்து அமைக்கிறாங்க. இது வந்து கெத்தல்ரோ கிராமத்துலேருந்து மக்கள் போராடி அதை எடுத்தது வந்து வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் சின்னமோல்ரோட்டிலேருந்து எல்லா மக்களும் போய் தான் கெத்தல்ரோ கிராமத்தில் வேண்டாம்னு போராட்டம் பண்ணாங்க. இதை கொண்டு வந்து சின்னமோல்ரோட்டி பக்கத்தாலேயே இருக்கக்கூடிய பெரியமோல்ரோட்டி பஞ்சாயத்து, அதாவது சின்னமோல்ரோட்டிக்கும் பெரியமோல்ரோட்டி ஊராட்சிக்கும் வந்து ஒரு 100 மீட்டர் தான் வித்தியாசம். அந்த இதுக்குள்ளேயே வந்து கொண்டு வந்து கடை அமைக்கிறாங்க. இதை வந்து கலெக்டர் அவர்கள் கொடுத்த உத்தரவு வந்து ரத்து பண்ணி கொடுத்து மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு கேட்டுக்கிறோம். அப்படி வந்து கலெக்டர் இல்லை அதுக்கு உண்டான அதிகாரிகள் வந்து உத்தரவு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் மால்ரோட்டி ஊராட்சியிலையும் கெத்தல்ரோ ஊராட்சியிலையும் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறதாகவும் வாக்காளர் அடையாள அட்டை வந்து கோட்டாட்சியரோட ஒப்படைக்கிறதாகவும் நாங்கள் முடிவு செஞ்சுருக்கிறோம். இல்லைன்னா அதுக்கு தகுந்த அதிகாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை பண்ணி உறுதிமொழி கொடுக்கலைங்கிற பட்சத்தில் நாங்கள் போராட்டத்தை வந்து இன்னும் தீவிரப்படுத்துவோங்கிற தெரிவித்துக் கொள்கிறோம். செந்தில்குமார், சின்னமோல்ரோட்டி.
தேர்பாதையில் இங்கே வந்து கடையில் 3830 வந்து மால்ரோட்டி ஊராட்சிக்கு மாற்ற சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அது பிரகாரம் 2 நாளைக்கு முன்னாடியே கடை மாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. இங்கே தொடர் மால்ரோட்டி ஊராட்சியில் தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்கிறதுனால தேர்பாதையில் இந்த கடையும் மாற்றிட்டாங்க, வேறு குடோனுக்கு மாற்றி வச்சுருக்கிறாங்க. ஃபர்தராக வந்துட்டு கடை இங்கே கொண்டு வரதுக்காக மறுபடியும் அவங்க முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுருக்கிறாங்க. தேர்பாதையில் வந்து கடை இயங்கக்கூடாது என்பதுக்காக வந்து டிஎம்கே குண்டடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு சந்திரசேகரன் அவர்களும் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்கு நல்லது செஞ்சு கடையை மாற்றி கொடுத்தாரு. அதேபோல் இங்கேயும் வந்து போராட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டு கடையை இங்கே வராத அளவுக்கு அவர் செஞ்சு கொடுக்கணும். இது தகவலையும் மினிஸ்டர் அவங்க கயல்விழி செல்வராஜ் அவர் நாலேஜுக்கும் கொண்டு போயிட்டு கடை வேறு இடத்துக்கு இல்லை வராமையே தடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.